வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். தொண்டு நிலை என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். இறை நிலையும் உயிர் நிலையும் வினை விளைவும் அறிய ஏற்றமிகும் மெய்யறிவை எவர் விரும்பினாலும் நிறை மனதோடு அவர் உண்மை நிலை பொருள் உணர்ந்து நேர்மை வழி வாழ்ந்துய்ய சித்தர் அருளாலே மறைபொருளை எளிதாக பிறர்க்குணர்த்தும் தொண்டில் மண்ணுலகோர் விண்ணுலகை உணர்கின்றார் மனத்தினில் கறை நீக்கி உள் உணர்ந்து வாழ்வில் வளம் காணும் காட்சியில் பெறும் மகிழ்ச்சி பேரின்பமன்றோ. வாழ்க வளமுடன். தொண்டு நிலை ஏற்போர்களின் நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் தெரிவிக்கிறார். இறை நிலையை உணர்ந்திருக்க வேண்டும், உயர்நிலையை அடைந்திருக்க வேண்டும், வினை நிலையை அறிந்தவராக இருக்க வேண்டும். அவ்வாறு ஏற்றமிகும் மெய்யறிவை, மெய்ப்பொருள் உணர் அறிவை எவர் விரும்பினாலும், இறைவனை நோக்கி பயணிக்க எவர் விரும்பினாலும் நிறை மனதோடு அவர் உண்மை நிலை பொருள் உணர்ந்து அவருக்கு நிறை மனம் ஏற்படும். உண்மை நிலையை அவர் விளங்கிக் கொள்வதாக அது அமையும். நேர்மை வழியில் வாழ்வதாக அந்த சித்தர்களின் அருளாலே அவர்களுக்கு அந்த வாய்ப்பை இறைவன் நல்குவான். மறை பொருளாக எளிதாக பிறர்க்குணர்த்தும் தொண்டு அவருக்கு சித்தியாகும். மண்ணுலகோர் விண் உலகை உணர்ந்து, இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டே விண் உலகை உணர்ந்து உலக மக்களுக்கு மனிதர்களுக்கு உரைப்பவராக தன் மனதில் மலர்த்துவராக அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளை கரைகளை நீக்கி உள் உணர்பவர்களாக அவர்கள் வாழ்வு சித்தியாகும், வளம் காணும்.
இவ்வாறு வளம் காண்பதாகச் செல்லும் அனைத்து தொண்டு மனப்பான்மை கொண்ட அந்த நிலையை ஏற்றவர்கள் அனைவருக்கும் காட்சியில், அவர்கள் காணும் காட்சியிலும் சரி, பெரும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அந்த பேரின்பம், அந்த பேரானந்தம், அந்த பேரின்ப களிப்பு, இவை அனைத்துமே அவர்களுக்கு சாஸ்வதமாக அந்த இறையாற்றல் அருளும். ஆகவேதான் நமது குரு தொண்டாற்றி இன்பம் காணுங்கள் என்று கூறுகிறார். ஆக தொண்டு யாரெல்லாம் ஏற்று தான் கொண்டு வந்த வினையை நீக்கிக் கொண்டு அந்த பேரின்பத்தை, அந்த பேரானந்தத்தை, அந்த பேரின்பக் களிப்பை யாரெல்லாம் உணர்வாக கொள்ளலாம் என்று இந்த தொண்டு நிலையை ஏற்கிறார்களோ அவர்களுக்கு அது சித்தியாகும். ஏனென்றால் அவர்கள் இறைநிலையை உணர்வதாகவும் உயிர்நிலையை உணர்வதாகவும் தன்னுக்குள் இருக்கக்கூடிய வினை விளைவு என்ன என்பதை புரிந்து கொள்வதாகவும் அந்த ஏற்றமிகும் மெய்யறிவாக இருக்கக்கூடிய அந்த அறிவை ஒன்றி அகத்தவத்தில் இந்த சிற்றறிவை பிரயோகித்து அந்த பேரறிவாக இந்த அறிவியை மாற்றக்கூடிய அளவிற்கு குருவை பற்றி கொண்டு பயணிக்கும் போது அந்த சித்தர்கள் ஏற்ற அந்த அருள், அந்த நிறைமனம், அந்த உண்மை நிலை, அந்த மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய உண்மை பொருள், இந்த நேர்மை வழி அத்தனையும் அவர்களுக்கு இறையாற்றலே அவர்களுக்கு சித்தியாக்கி அந்த மறைபொருளை எளிதாக அவர்கள் புரிந்து கொள்ளவோ தெரிந்து கொள்ளவோ தெளிந்து கொள்ளவோ அதுவே உடனிருந்து வழிநடத்துவதாக இந்த மண்ணுலகில் அவர்களை நடத்தும் போது விண்ணுலகையும் உணர்ச்சிகளை எவ்வாறு வெல்வது என்பதையும் மனம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து மனம் ஒரு முனையாகவும் மறுமுனை இறைவனாகவும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து தன்னிடம் இருக்கக்கூடிய கரைகளை போக்கி தூய்மையாக்கி அந்த தூய்மையான இறைவனை உள் உணர்வாக ஆக்குவதற்காக இந்த மனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனதை பற்றி கொண்டுதான் ஆழ்மன தியானமாகச் சென்று இறை உணர்வு பெற வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இப்பையகம் என்று கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த தொண்டு மனப்பான்மை அவர்களுக்குள் இயங்கும். அவ்வாறு இயங்கும் அந்த காட்சி, இறை காட்சி, அந்த மகிழ்ச்சி, அந்த இறைவனை உணர்ந்த பேரின்பம், அந்த பேரானந்தம், பேரின்ப களிப்பு, இவை அனைத்துமே அவர்களுக்கு சாஸ்வதமாகும் போது தொண்டு நிலையில் அவர்கள் பயணிப்பார்கள்.
அவர்கள்தான் உண்மையான தொண்டர்களாக இந்த உலகில் நீடிப்பார்கள். பருவுடல் கழித்தாலும் புகழுடலில் நீடிக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறுவார்கள் என்பதை இக்கவியில் விளக்கமளிக்கிறார் நமது குரு. இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.